Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.
ரெண்டு மணிக்கெல்லாம் இது விழுந்த உடனே எங்கள் வீடு விழுந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா உள்ளே மாட்டின்னு இருப்போம். ஒரு பொருள் எடுக்கல, டிவி கிவி ஃப்ரிட்ஜு எல்லாமே உடஞ்சிருச்சு. ஒரு கிளாஸ் எடுக்கல தண்ணி குடிக்க. நாங்கள் வேறு ரோட்டில் படுத்துனுக்குறோம். என்ன செய்யணும் நாங்கள்? ஒரு துணியா மணியாக ஒன்று எடுக்கல. இந்த ஒரே புடவை எடுத்தங்கிறேன், வேறு எதுவும் எடுக்கல.
என்னடா இது திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்குதுன்ட்டு நான் அந்தாண்ட வீட்டில் போய் படுத்துட்டு ஏடிச்சு வரேன். என் வீடு அந்த வீடு எல்லாமே நாசமாக போச்சு.
இந்த கிராக் இங்கேருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அப்படியே இங்கே பாருங்க, இந்த தெரு முழுக்க போயிருக்குது. இன்னமும் நிறைய வீடுகள் முன்னாடி இந்த கிராக் விழுந்து கொஞ்சம் டிகிரி வந்து சாஞ்ச மாதிரி தான் இருக்குது. அங்க ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை அப்படியே எல்லா வீடுகளுக்கும் ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. நேர்களே, புதுச்சேரியில கஷ்டப்பட்டு கட்டின மூன்று மாடி அடுக்குமாடி கட்டிடம் வந்து தரைமட்டமான காட்சியை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அந்த காட்சியை பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சி உள்ளாகுனாங்க. ஸோ எல்லாருமே அதை பத்தி பேசிட்டு இருக்கிற சமயத்துல யாருமே பேசாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வீட்டோட சேர்ந்து பக்கத்து வீடுமே ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பில்டிங் கொலாப்ஸ் ஆகுதுன்னா கண்டிப்பா அதனுடைய தாக்கம் பக்கத்து வீடு வரைக்கும் பரவி இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இவங்க எப்பயும் போல வாழ்ந்துகிட்டு இருந்தா இந்த வீட்டு சுவரோட சேர்த்து தான் அந்த வீடும் சேர்ந்து விழுந்திருக்கு. ஸோ இந்த வீட்லேயும் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க, வயசானவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. இடிஞ்சு போன அந்த மூன்று மாடி கட்டடத்துக்கு அரசாங்கத்திலேருந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உதவி பண்றோம், அவங்களுக்கு உரிய நிவாரணத் தொகையை வழங்குறோம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னமும் நிறைய அதிகாரிகளோட கவனத்துக்கு இந்த வீடு போய் சேரல. இந்த வீட்டில் வசிச்ச மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அவங்க வீடு இடிஞ்சிருக்கு, கஷ்டம் தான், அவங்களுக்கு உதவி பண்றீங்க, எங்க வீடு தானே சேர்ந்து இடிஞ்சிருக்கு, எங்களை பத்தி யாருமே பேசலையே, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்களுக்கு என்ன உதவி பண்ண போறீங்க, நாங்களும் மனுஷங்க தானே, நாங்களும் வாழணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை சுட்டி காட்டுறாங்க. நீங்க பாருங்களேன், இங்க இருந்து இந்த தெரு முழுக்க இந்த இந்த கிராக் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பல வீடுகள் எங்களுக்கு எதுனா நடந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சத்தெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னால இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு சேதாரத்தை உங்களுக்கு விலக்கி எடுத்து சொல்ல முடியும், ஆனா அது என்னோட உயிருக்கே ஆபத்த முடியும். மேல பாருங்களேன், இந்த சுவர் எப்போனாலும் அப்படியே அந்த பக்கம் விழுகிற மாதிரி இருக்கு. அப்படி இந்த பக்கம் வாங்களேன், இந்த வீட்டில் இருக்கிற பொருள்கள்லாம் வெளியில அப்படியே சதுரி கிடக்குது. சேரு, வாளி, கிச்சன் ஐட்டம்ஸு, டிவி, சார்ஜ் போடுற கேபிள்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ள தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே கீழே சேதாரமாயிருக்கு. இவங்களுடைய வீடு அந்த சுற்றுச்சுவரும் சேர்ந்து இந்த வீடோட இடிஞ்சு விழுந்திருக்கு. அவங்க மட்டும் பாதிக்கப்படலை, பாட்டி வீடு இடிஞ்சு விழுந்தால பாட்டியும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாட்டி, உங்க வீடு இருந்ததுங்களா?
என்ன? ஆமாம் ஐயா, ஆமாம்.
சுவரோட இடிஞ்சு விழுந்துருச்சா?
அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
இந்த மாதிரி எங்கள் பொண்ணு வந்துச்சு. நாங்கள் ரோடு பெருக்கிட்டு வந்து நான் வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு படுக்கிறதுக்கு பார்த்தேன். இங்கே படுக்காத, வாய்க்கா வேலை செய்கிறவங்க படுக்க வேணான்றாங்கன்னு சொன்னுச்சு. சரி ஏம்மா இங்கே படுக்க வேணான்ற, வீட்டில் தானே படுக்க போகிறேன்னு நான் சொன்னேன். ஈத்துன்னு போய் ஒரு மூணாவது வீட்டில் விட்டுடுச்சு. விட்ட உடனே ஒரு ரெண்டு நான் ரெண்டு மணி இருக்கும் பகலில். ரெண்டு மணிக்கெல்லாம் இது விழுந்த உடனே எங்கள் வீடு விழுந்துருச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா உள்ளே மாட்டின்னு இருப்போம். ஒரு பொருள் எடுக்கல, டிவி கீவி பிரிட்ஜி எல்லாமே உடஞ்சிருச்சு. ஒரு கிளாஸ் எடுக்கல தண்ணி குடிக்க. நாங்கள் வேறு ரோட்டில் படுத்துன்னுக்குறோம். என்ன செய்வோம் நாங்கள்? அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த வாய்க்கால் எடுக்க பார்த்தா ஒரு ஒரு துணி அம்மானியாக ஒன்று எடுக்கல. இந்த ஒரே புடவை எடுத்தங்கிறேன், வேறு எதுவும் எடுக்கல.
இப்போ அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கறத அரசாங்கம் சொன்னாங்க.
ஆ
சேந்த மேனிக்கு உங்க வீடு தான் போயிருக்கு. உங்களுக்கு என்ன இழப்பீடு கொடுக்குறாங்க?
அதான் தெரியலிங்களே, அவங்களுக்கு தானே தெரியும் கொடுக்குறது. ஒன்றுமே சொல்லலை இது வரைக்கும். வர்றவங்கெல்லாம் அந்த வீட்டை தான் எடுக்கிறாங்க, போயிடுறாங்க. ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க. யார் அதிகாரிங்க வந்து பார்க்குறாங்க, நம்ம என்ன ஐயா கேட்க முடியும் அவங்கள?
என்னையா நடந்துச்சு நேத்து?
நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் போய் படுத்துட்டோம். வீட்டில் போய் படுத்துட்டோம். இங்கே அவங்க வேலை செய்ய பார்த்தே அவங்க சொன்னாங்க, இது போலங்க நாங்கள் பள்ளம் நோண்ட போகிறோம், ஏதோ சேதம் ஆகிட போகுது, நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் முன்னெச்சரிக்கையாக நானும் எங்கள் வீட்டுக்காரம்மா போய் அங்கே போய் நாங்கள் வெளியே படுத்துட்டோம். வெளியே படுத்ததுக்கப்புறம் இது நடந்தது. அதை கரெக்டாக ரெண்டு மணிக்கு. அப்போ இந்த வீடு விழுந்து பார்த்து ஒரு அதிர்ச்சி வந்தது. அதிர்ச்சி வர பார்த்து எனக்கு என்னடா இது திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்குதுன்ட்டு நான் அந்தாண்ட வீட்டில் போய் படுத்துட்டு ஏடிச்சு வரேன். என் வீடு அந்த வீடு எல்லாமே நாசமாக போச்சு. அதெல்லாம் எங்கள் வீட்டு பொருள் பாதுகாப்பாக போச்சு. அதில் கவலை, அந்த வீடு போச்சுன்னு தான் பயம். எவ்வளோ பணம் போட்டு செலவு பண்ணியிருப்பாங்க. மனசு காட்சி தானே. இதெல்லாம் சும்மா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கூட செலவு பண்ணிடலாம். அவ்வளோ பணம் போட்டு கட்டினாங்களே, அந்த வீடு கட்டி வீணாக போச்சு பாரு. அதான் எனக்கு மனசு காட்டு.
உங்க வீட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் சேதாரமாயிருக்கு?
டிவி, ஃப்ரிட்ஜு, இது வாஷிங் மிஷினு, இது போல் பல கட்டிலு, இது போல் பல ஜாமானுங்க இதெல்லாம் வீணாக போயிடுச்சு.
நேர்களே, சேதாரம் அடைஞ்ச இந்த வீட்டில் இருந்த வயதானவங்க வந்து இவங்களோட பாட்டி தாத்தா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுமா?
அதான் வீடு வந்து வாய்க்கா க்ளீன் பண்ண போகிறேன், எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ஆயா வழக்கம் போல் வேலை முடிச்சுட்டு நைட்டு வருவாங்க, இங்கே தான் படுப்பாங்க. அந்நிய நேரம் வந்து எங்கள் மாமியார் ரெண்டாவது வீட்டில் வந்து படுக்க சொல்லிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மணி அளவுக்கு பார்த்தா டமான்னு ஒரு சத்தம், அந்த வீடு சாய்ஞ்சது. அப்புறம் பார்த்தா அந்த சைடு சவு சவுறு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மின் பக்கம் பின்பக்கம் அந்த சவுறு சாய்ஞ்சது. அப்புறம் மட்டும் ஃபுல் போ ஃபுல் எல்லாமே அப்படியே டேமேஜாக உள்ளெல்லாம் அப்படியே போயிடுச்சு.
ஒன்றுமே எடுக்கல. வீட்டிலேருந்து வெளியே எதுவுமே எடுத்துன்னு வர முடியல. முன்னால் பார்த்தா கூட அப்படியே சாய உள்ளே போய் எடுக்கலான்னு போனாலும் முன்னால் சாஞ்சிற மாரி இருக்குது. எதுவுமே எடுக்கல. அவங்க மாற்றிக்க துணி கூட இல்லாமல் வெளியே தான் படுத்துருந்தாங்க. ரெண்டு நாளும் வெளியே தான் படுத்துருந்தாங்க. சாப்பிட கூட இல்லை. எல்லாமே அதுலேருந்து சிலிண்டர் மட்டும் தான் வெளியே எடுத்தோமே, வேறு எதுவுமே எடுக்க முடியல. ஃபுல்லாக எல்லா பொருளுமே போயிடுச்சு. ஒன்றும் கூட வெளியே எடுத்துன்னு வர முடியல. அவங்க ரெண்டு நாளாக அந்த திண்ணை மேலே தான் படுத்துருந்தாங்க. வயசானவங்க ரெண்டு பேருமே அங்கே தான் படுத்துருந்தாங்க.
இப்போ பக்கத்து வீடுகளுக்கு நிவாரணம் கொடுக்குறா சொன்னாங்க. இப்போ உங்க வீட்டுக்கு எந்த மாதிரியான நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க?
யாருமே இன்னும் எதுவுமே சொல்லவே இல்லை. வந்து பார்க்கவும் இல்லை. இது இந்த இடத்தாண்ட வந்து யாருமே நிற்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. யாருமே இன்னும் எதுவுமே சொல்லவே இல்லை. ஒன்றுமே அதுலேருந்து எடுத்துன்னு வரவும் முடியல. மாற்றிக்க துணி கூட இல்லாமல் அவங்க இருக்கிறாங்க.
நேர்களே, பின்னாடி போற கால்வாயை அதை அகலப்படுத்துறோம், தூர்வாரம் அப்படின்ற பேர்ல பொதுப்பணித்துறை அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து பண்ண தெரியாம பண்ணனால வந்த விளைவு தான் இவ்வளோ பெரிய சேதாரமே. நீங்க பாத்தீங்கன்னா அதனால வந்த விளைவு இந்த கிராக்கு. இந்த கிராக் இங்க இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அப்படியே இங்க பாருங்க, இந்த தெரு முழுக்க போயிருக்குது. இந்த வீடு ஆல்ரெடி கொலாப்ஸ் ஆகி விழுந்துருச்சு. பக்கத்துல இருக்கிற வீடு முக்காவாசி விழுந்துருச்சு. இன்னமும் நிறைய வீடுகள் முன்னாடி இந்த கிராக் விழுந்து கொஞ்சம் டிகிரி வந்து சாஞ்ச மாதிரி தான் இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, அங்க மக்களும் சரி, இந்த லைன்ல இருக்கிற எல்லாருமே சரி, எங்க வீட்டுக்கு எதுனா ஆயிடுமோ, எங்களுக்கு எதனா பாதிப்பு வருமோ, நாங்கெல்லாம் குழந்தை குட்டியோட இருக்கோம், எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு பீதியில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த லைன்ல இருக்கிற அந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய கிராக்கே விழுந்திருக்கு. வீட்டினுடைய உரிமையாளர்கள் கிட்ட கேட்கும்போது, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இல்லை பிரதர், இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் இந்த இவ்வளோ பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு, பக்கத்துல இருக்கிற எல்லா வீடுகளுமே எப்ப வேணாலும் இடிஞ்சு விழலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ஆபத்துலாம் சிக்கியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு. இந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்றேன்னா, பிரதர் இதுக்கு முன்னாடி இந்த பிளவு ஏற்பட்டதே கிடையாது, ஆனா இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு வரைக்கும் வீடு அப்படி உள்ள தள்ளி போயிருக்கு. இது எப்படி வேணாலும் மாறலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் கொண்டு வரலாம், நாங்க ரொம்ப பயந்து பயந்து இருக்கோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்க பாருங்களேன், இந்த கோடு பாருங்களேன், இந்த விரிசல் உங்க கண்ணுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இது இருந்ததில்லை. அங்க ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை அப்படியே எல்லா வீடுகளுக்கும் ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இங்க ஒரு அஞ்சு ஆறுக்கு மேல வீடுகள் இருக்கு. அங்க நடந்த ஒரு பிரச்சனைனால நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், ரொம்ப பயத்துல இருக்கோம். எங்க வீட்லயும் குழந்தை குட்டிங்களா இருக்கிறாங்க, நாங்க என்ன பண்ண போறோம் தெரியல அப்படின்ற கேள்விக்குறியோட தான் இங்க இருக்கிற மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களை, நீங்க சோசியல் மீடியால பார்த்த அந்த இடிஞ்சு போன பெரிய வீட்டுக்கு அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு உரிய நிவாரணம் மற்றும் நிறைய விஷயங்கள் நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்ன அந்த அரசாங்கம், அதே மாதிரி அந்த வீடால பாதிக்கப்பட்ட இந்த வீட்டுக்கும் உரிய நிவாரணம் வழங்கணும். இந்த வீட்டில் வச்சு அந்த பாட் அந்த தாத்தா பாட்டிக்கு வந்து அவங்களோட வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு இவங்களுக்கும் ஒரு உதவிகள் பண்ணணும் அப்படின்றதான் இங்க இருக்கிற மக்கள் மற்றும் நியூஸ் கிளிட்ஸோட கோரிக்கை.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lemon leaf creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.